உள்ளபடியே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆக்டிவிட்டிஸை ஒவ்வொரு நாளும் பார்க்குறப்ப மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. எனக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் யாரெல்லாம் அரசியலை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்களோ அவங்க எல்லாருக்குமே தெரியும், விடுதலை சிறுத்தை கட்சியை பார்த்தா ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. அதாவது மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது சில மணி துளிகள்லேயே எப்படி இவங்களால திரட்சியாக இவ்வளோ மக்களை திரட்ட முடிகின்றது அப்படின்றது தெரியவே இல்லை. தமிழ்நாடு முழுமைக்கும் அதே தான். ஏதாச்சும் ஒரு இடத்துல அட்ராசிட்டி நடந்துருச்சு, மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் நடந்துருச்சு அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சில மணி துளிகள்லேயே நூறு கணக்கான ஆயிரக்கணக்கான நபர்கள் திரண்டு சாலை மறியல் போராட்டங்கள் பண்ணுவாங்க, தங்களுடைய உரிமை குரலை வந்து பதிவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தலைமைத்துவத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்றத பார்க்க முடிகின்றது. இதை எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நேத்து நம்ம அமித்ஷா இருக்கார் இல்லையா, அவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து இழிவா பேசுகிறாரு. பேசின உடனே அந்த செய்தி வெளிவந்த உடனேயே கடலூர்ல நேற்று ரயில் மறியல் போராட்டம். ஏங்க, செய்தி வந்த உடனே அடுத்த செய்தி வருதுங்க, கடலூர்ல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ரயிலை மறித்து போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் திரண்டார்கள் அப்படின்னு சொல்லி செய்தி வருது. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா இடங்கள்லுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ரயில் மறியல் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. சாலை மறியல் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு மூலையில் நின்று முழக்கம் போடுவது, ஒரு அடையாளத்துக்காக போராட்டம் பண்ணுவது, அந்த மாதிரிலாம் இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா ரயில்வே ஜங்ஷன்லையும் போய் ரயில் மறியல் போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மத்திய அரசாங்கம் தானே இந்த மாதிரி அம்பேத்கரை இழிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஸோ மத்திய அரசாங்கத்திற்கு பாடம் புகட்டும் விதமாக ரயில்வேயை போய் முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு எங்கே அடித்தா எங்கே வலிக்கும் அப்படின்ற மாதிரி தெரிந்தே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த காணொலியில் பார்த்துடலாம். அது மட்டும் கிடையாது, ஏறக்குறைய ஒரு பத்து வருஷமாக திருமா அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை வலியுறுத்திக்கிட்டே வந்தார். அந்த விஷயம் கூட நடந்திருக்குது. அந்த மேட்ரு என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த காணொலியில நம்ம மொத்தமாக ஒரு இரண்டு விடயங்களை பார்க்க போறோம். முதல் விடயம் என்ன அப்படின்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நம்ம அமித்ஷா அவர்கள் இழிவுபடுத்தி விட்டார். ஸோ அதனால அகில இந்திய அளவில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஆதரவாக, அதே மாதிரி அமித்ஷா அவர்களுக்கு எதிராக கண்டன குரல்கள் வலுத்து வருகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய எதிர்ப்பை இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய இழிவுகள் கற்பிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். அது மட்டும் கிடையாது, சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கின்றது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை வந்து இழிவுபடுத்தும் விதமாக சில பல பொருட்களை கொண்டு எரிந்த காட்சிகள் நம்ம பார்த்துருக்கோம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலை வந்து கூண்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கின்றது தமிழ்நாட்டில். ஆனால் இன்னைக்கு மட்டும் இவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் உருவாவதற்கான காரணங்கள் என்ன?
இத்தனை ஆண்டு காலமாக இல்லாத எதிர்ப்புகள் தமிழ்நாட்டில், அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஏதாச்சும் இழிவுகள் நடந்துருச்சு அப்படின்னா எல்லாம் பார்த்து சைலண்டாக கடந்து போவாங்க. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு தமிழ்நாட்டில். காரணம் என்ன? இவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் உருவாகின்ற அளவிற்கு ஒரு அரசியல் களத்தை அமைத்து கொடுத்தவர் யாரு? அது யாருன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். அவர் தான் மிகப்பெரிய ஒரு அரசியல் களத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அதான் மக்களே நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்க தொண்ணூறு காலகட்டங்களில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சேரிவாழ் பகுதிகளில் வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் ஊசலாடிக்கிட்டு இருந்தார். ஓட்டு கேட்டு வருகின்றவர்கள் என்ன போவாங்க, அம்பேத்கருக்கு ஒரு கும்பிட போட்டுக்குருவாங்க. சேரி பகுதிகளை வந்து ஒரு கும்பிட போட்டுக்குருவாங்க, ஒரு வீர வணக்கத்தை போட்டுக்கிருவாங்க. அம்பேத்கர் இல்லைன்னா நாங்கள் இல்லைங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிக்கிருவாங்க. ஆனால் அதே பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ளே போகிறப்ப அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற அந்த உடையை ஃபுல்லாக தூக்கி போட்டுக்கிட்டு, ஏ நம்மளாம் ஒன்றுகள் ஒன்று நெல்லுக்குள்ள அரிசி அப்படின்ற மாதிரி பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகளை போய் தங்களுடைய வேஷங்கள் எல்லாமே கலைச்சிக்கிருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு ஓட்டுக்காக மட்டும்தான் ஊசலாடிக்கு இருந்தார். ஆனால் சிதறி கிடந்த சேரிவாழ் மக்கள் எல்லாத்தையுமே அரசியல் சக்தியாக பரிணமிக்க வைத்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது Thirumavalavan அவர்கள். சிதறி கடந்த சேரிவாழ் மக்களை புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை கொண்டு ஓர் அணில திரட்டி இன்னைக்கு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக பரிணமிக்க வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு எல்லாருமே அரசியல் தெளிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. யாருக்கு ஓட்டு போட்டா நம்ம வாழ முடியும், யாருக்கு ஓட்டு போட்டா நம்ம வீழ்ந்துருவோம், சனாதனமா என்ன, ஜனநாயகம் என்ன, இந்த மாதிரி பல்வேறு வகையான அரசியல் யுக்திகள், அரசியல் ஞானங்கள் எல்லாமே இந்த சேரிவாழ் மக்கள்கிட்ட புகுத்தி வைத்திருக்கின்ற நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது Thirumavalavan அவர்கள். ஸோ அரசியல் சக்தியாக பரிணமிச்சிருக்காங்க. ஸோ அந்த அரசியல் சக்தியை நமக்கான சக்தியாக மாற்றிக்கொள்வதற்காக தான் இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களை யார் இழிவுபடுத்தினாலும் அம்பேத்கர் அவர்களுக்காக குரல் எழுப்ப வேண்டிய சூழலுக்கு இன்னைக்கு இருக்கிற கட்சிகள் எல்லாமே தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அரசியல் களத்தை வந்து அமைத்து கொடுத்த நபர் யாருன்னா அது Thirumavalavan அவர்கள். இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் மக்களே. இன்னைக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எல்லா இடமும் ரயில் மறியல் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் ஒரு சில கட்சிகள் கூட அம்பேத்கர் அவர்களுக்காக ஆதரவாக களத்தில் இறங்கி போராடுகின்ற காட்சிகளும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அதே கட்சிகள் எனக்கு ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் நாற்காலியில் அமர முடியலையே, அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இன்னைக்கு ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்குள்ள நாற்காலியில் அமர முடியல. காரணம் என்ன? சாதி. சாதி. அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தியதற்காக போராட்டம் செய்கின்ற இங்க இருக்கின்ற ஒரு சில கட்சிகள் அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்குள்ள அவரால் உட்கார முடியலையே ஒரு சில நபர்னால, அதுக்கு எதிராக கேள்வி கேட்பாங்களா, போராட்டம் பண்ணுவாங்களா அப்படின்னா இல்லை, போராட மாட்டாங்க. இந்த மாதிரி பல்வேறு வகையான கேள்விகள் ஃபுல்லாக மண்டைகளை ஓடிக்கிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் அவர்களுக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு குரல்கள் எழும்பிக் கொண்டிருக்கின்றது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு அரசியல் களத்தை அமைத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா அது Thirumavalavan அவர்கள்.
சேரிவால் பகுதிக்குள்ளே போய் அம்பேத்கரை ஒவ்வொரு நாளும் சொல்லி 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 சேர்த்திருக்கிறாரு. போராட்டங்களின் மூலமாக சொல்லி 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 சேர்த்திருக்கிறாரு. கருத்தியல் மூலமாக சொல்லி சொல்லி சேர்த்திருக்கிறாரு. கருத்தரங்கத்தின் மூலமாக சொல்லி சொல்லி சேர்த்திருக்கிறாரு. சும்மா கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு வந்து அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரசியல் களம் வந்து தமிழ்நாட்டில் உருவாயிருக்குது Thirumavalavan மூலமாக தான். ஏங்க ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு ரெண்டே ரெண்டு உதாரணம் மட்டும் தான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி இன்னைக்கு எப்படி ரயில் மறியல் போராட்டம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மதுரை மாவட்டத்தில் மிகப்பெரிய ரயில் மறியல் போராட்டம் பண்ணாங்க. ஏன் தெரியுமா? மரத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பெயர் சூட்டியதற்காக இந்த சிவசேனா என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய அடாவடியில் ஈடுபட்டாங்க. மிகப்பெரிய கலவரங்கள் அங்கே வட மாவட்டங்கள் வட மாநிலங்கள் பக்கம்லாம் மிகப்பெரிய கலவரங்கள். அதனால Thirumavalavan என்ன பண்ணார், மதுரை மாவட்டத்தில் மிகப்பெரிய ரயில் மறியல் போராட்டம் பண்ணார். அவருடைய தலைமையில் பண்ணார். அன்னைக்கு தான் யாரா Thirumavalavan, என்னடா இவ்வளோ பெரிய மக்களை திரட்டி என்னங்கடா என்னடா நடக்குது, யாரா அந்த மனுஷன் அப்படின்ன மாதிரி அன்னைக்கு Thirumavalavan உற்று நோக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிரச்சனை அப்படின்னா முதலாளாக களத்தில் இறங்குகின்ற களத்தின் முதல்வன் யாருன்னா அது Thirumavalavan மட்டும்தான். அந்த மாதிரிலாம் கொண்டு போய் அம்பேத்கர் போய் சேர்த்தாருங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில். சும்மா கிடையாது. இன்னும் நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா அப்படின்ற மாதிரி ஏப்ரல் பதினாலாம் தேதி என்பது சித்திரை மாதத்தில் வரும். அதாவது அம்பேத்கருடைய பிறந்தநாள் சித்திரை மாதத்தில் வரும். ஸோ சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் கூட மதுரை மாவட்டத்தில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட அம்பேத்கருடைய பிறந்தநாளை இன்னும் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான நபர்கள் திரண்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு கலாச்சாரத்தின் மூலமாக ஒரு பண்பாட்டு மூலமாக பண்பாட்டாக மாற்றிருக்கார் ஒரு திருவிழாவை, அதாவது அம்பேத்கருடைய பிறந்தநாளை ஒரு பண்பாட்டு திருவிழாவை மாற்றிருக்கார் Thirumavalavan. அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கார் Thirumavalavan. ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்னைக்கு அரசியல் களத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அம்பேத்கருக்கு ஆதரவாக எல்லா கட்சிகளும் பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு காரணம் Thirumavalavan. அந்த விஷயம் பதிவு பண்ணி. ஸோ இது முதல் விஷயம். இரண்டாவது ஒரு விஷயம் நான் சொன்னேன் தெரியுமா, அதாவது கடந்த ஒரு பத்து வருடங்களை Thirumavalavan சொன்னது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா, அது இன்னைக்கு அமித்ஷா மூலமாக வெளிப்பட்டிருக்கின்றது. அது என்ன அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்சிக்கு வராங்க. ஸோ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி என்பது மக்கள் விரோத கட்சி, ஒரு இந்துத்துவ சிந்தனை கொண்ட கட்சி, ஒரு சனாதன ஆதரவு கொண்ட ஒரு கட்சி, ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக கடந்த ஒரு பத்தாண்டு காலமாகவே தன்னுடைய முழக்கத்தை தீவிரமாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற நபர் யாருன்னா Thirumavalavan. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான ஒரு ம மனநிலையை செட் பண்ணி வச்சதுல Thirumavalavan பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான மனநிலை அதை உருவாக்கி வச்சது, அந்த மக்களுடைய மன மனசை வந்து செட் பண்ணி வச்சதுல முக்கியமான பங்களிப்பு யாருன்னா அது Thirumavalavan தான்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்தார் இல்லையா, கலைஞர் அவர்கள் இருக்கிற வரைக்கும் சனாதன எதிர்ப்புகள் என்பது தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அதனை வலுப்படுத்தி கொண்டிருந்தார் திருமா அவர்கள். ஆனால் அவருடைய இறப்பிற்கு பின்பாக சனாதன எதிர்ப்புகள் என்பது தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் சனாதன எதிர்ப்புகளை நீர்த்து போக விடாமல் அதை கெட்டியாக இறுக்க பிடிச்சி மக்கள் மனசில் திணித்த நபர் யாருன்னா திருமா அவர்கள். நீ போய் யார்ட்டெல்லாம் கேட்டு பாருங்களேன், சனாதனம்னா என்னன்னு சொல்லி கேட்டு பாருங்களேன், சொல்லுவாங்க இதாண்டா சனாதனம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மனதில் சனாதன எதிர்ப்புகளை வந்து விதைச்சு விட்ட நபர் வந்து திருமா அவர்கள். ஸோ அவர் ஆரம்பத்திலே சொல்லுவார், பாஜகவுடைய முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விட்டு தமிழ்நாட்டில், சார் இந்திய நாட்டில் மனு தர்ம சட்டத்தை அமல்படுத்தணும் அப்படின்றதான் பாஜகவுடைய முக்கியமான நோக்கமே. அதை ஒவ்வொரு மேடையிலும் சொல்லிக்கிட்டே இருந்தார் திருமா அவர்கள். ஆனால் இன்னைக்கு பாருங்க, இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக கடந்த ஒரு இரண்டு வருடமாக அம்பேத்கர் அவர்களை தூக்கி கொண்டாடி கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி, அவங்க நடிக்கிறாங்கன்றதை அப்பவே சொல்லியிருந்தார், கொண்டாடி கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு அப்பட்டமாகவே நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறது வந்து ஃபேஷன் ஆகி போச்சுங்க, அதுக்கு நீங்கள் வந்து ச கடவுள் பேரை தினமும் உச்சரிச்சிங்க அப்படின்னா சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் அவர்கள் மேலே அவர்ஷனை வந்து காட்டியிருக்கிறாங்க, ஒரு வெறுப்பு உணர்வு வந்து காட்டியிருக்காங்க. திருமாவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக சொன்னது வந்து வெளி வருதா, கொஞ்சம் கொஞ்சமாக வெளி வருதா? ஆனால் நீங்கள் பார்த்துங்க, கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே அம்பேத்கர் சிலைக்கு மாலையை போடுறது, ஒரு கும்பிட போடுறது, நான் அம்பே நான் வந்து இன்றைக்கி பிஎம்மாக இருக்கிறேன், பிரதமராக இருக்கேன்னா அது காரணமே நம்ம அம்பேத்கர் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி ஊழ கும்பிடு போட்ட காட்சியெல்லாம் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுடைய எண்ணங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது பாருங்க. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், திருமாவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசைவெளி போக்கை மட்டும் தீர்மானிக்கக்கூடிய வல்லமைப்பட்டவர் அல்ல, அவர் அகில இந்திய அளவில் இருக்கிற அரசியலும் கூட தீர்மானிக்கக்கூடிய வல்லமைப்பட்டவர். அதனுடைய திசைவழி போக்குகள் எந்த அளவுக்கு போகுது அப்படின்றத கணிக்கக்கூடிய வல்லமைப்பட்டவர் அப்படின்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லுவேன். அது நடக்குது பாருங்க. ஸோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம், அவங்களுடைய உள்ளுணர்வு, அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுகின்றது. ஸோ thirumavalavan கடந்த பத்தாண்டுகளாக சொல்லி கொண்டிருந்த விஷயம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதை தான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண நினச்சேன். ஸோ மக்களே, இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா இடங்களிலுமே ரயில் மறியல் போராட்டம் பண்ணியிருக்காங்க. நாளையும் தொடரும் அப்படின்ற மாதிரி கூட செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி எங்கே அடித்தா எங்கே வலிக்கும் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் மத்திய அரசாங்கத்தை கண்டிக்கணும் அப்படின்னா நம்ம ரயில் மறியல் போராட்டம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக அதை பார்த்து காயின் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய போராட்டம் வெல்லட்டும். மத்திய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இந்த முழக்கங்கள், அம்பேத்கர் ஆதரவு முழக்கங்கள் வந்து இடியாய் இறங்கட்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி செய்கிற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.